மயில் மாதிரியே இருக்குதுங்க. நகர்ப்புற தோட்டம் அப்படின்றதுக்காக இதுல எழுதி போட்டிருக்கணும். அங்கால கத்தரி இருக்குது, மிளகாய் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, எல்லாமே ஒரே இதுல இருக்குது. இந்த மாதிரி ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? நிறைய பேருக்கு தெரியும் இது. அந்த பொக்கெட்டுக்கு மாதிரி தச்சு போட்டு அதுகளுக்குள்ள மண் போட்டு ஒவ்வொரு மரங்களையும் நட்டு. இந்த பாருங்க, இந்த கை கழுவுற சிங்கெல்லாம் இந்த பழுதா போனதை தூக்கி வீசாம அப்படியே இதுல போட்டுருக்குறாங்க. இது கோப்பி பயிற்சி செய்யணுமா? ஆச்சரியமா தான் இருக்கு. நிறைய பேர் இதுல வந்துட்டு அந்த அழகை பார்த்துட்டு இதுல நின்று போட்டோ எடுத்து இல்ல வீடியோ எடுத்துட்டு தான் போறாங்க. Chumma oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய காணொலி பாத்தீங்க அப்படின்னா திண்ணவேலிக்கு தான் வந்திருக்கு. அதாவது திண்ணவேலி இதுல இருக்கக்கூடிய அம்மாச்சி என்றாலே நிறைய பேருக்குன்னா பல பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அம்மாச்சிக்கு பக்கத்துலதான் விவசாய ஆராய்ச்சி திணைக்களம் இருக்குது. இந்த பாத்தீங்கன்னா விவசாய அமைச்சு வடமாகாணம் அப்படின்ற ஒரு அமைப்புலதான் இருக்குது. நிறைய வாகனங்கள் போய் கொண்டிருக்குது. நிறைய வாகனம் இங்காலயம் அங்காலயம் எல்லாமே இருக்குது. அதால கொஞ்சம் இரைச்சலாகவும் இதாகவும் இருக்குது. இன்னைக்கு என்ன விஷயம் அப்படின்னா, எங்க விவசாய திணைக்களத்துல கண்காட்சி நடந்து கொண்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு வருடமும் நடக்கிறது. இந்த வருடம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு பாடசாலை மாணவர்கள் சரி, வெளியில இருக்கக்கூடிய பொதுமக்கள் சரி, யாரும் அதை போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா நானே நிறைய நாள் நினைச்சேன் போய் பார்க்கணும் அப்படின்றத. அதுக்கான ஒரு வாய்ப்பா நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க நிறைய ஆராய்ச்சிகள் செய்வினம் விவசாய சம்பந்தமானது. நிறைய மரங்கள் இங்க இருக்குது. நாங்க இங்க வந்து வாங்கி கொண்டு போய் வீட்லயும் விவசாயங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய நாற்றுக்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்றைக்கு இங்க என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, உள்ள யார் வந்திருக்கிறாங்க, மாணவர்களோட என்ன மாணவர்கள் இப்ப போகக்கூடிய நேரம் வந்துட்டுது. என்ன கொஞ்சம் லேட் ஆயிடுது வீட்டை போகக்கூடிய நேரம். அப்ப அவங்க நின்றா அவங்களோட கதை வேண்டாம். நாங்க வரும்போதுதான் கொஞ்சம் பேர் போயிட்டு இருக்கிறோம். அப்ப நின்றா கதைக்க கதைப்போம். இது சம்பந்தமா விளக்கங்கள் இங்க தரக்கூடிய ஆட்கள் இருந்தா அவங்களுடைய கதைச்சு உங்களுக்கான விளக்கங்கள் தாரேன். உள்ள போயிட்டு நான் முதல் முறை போக போறேன் விவசாய திணைக்களத்துக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்றத அனுபவத்தை நான் உங்களுக்கு நேரடியா தாரேன். வாங்க பாப்போம். இந்த வழியில பாருங்க எவ்வளவு அழகா அந்த புல்லுலயே, இது புல்லு தானே என்ன நெல்லா, நெல்லுலயே அப்படி எல்லாமே அலங்காரம் செய்திருக்கணும். பாருங்க மேலுங்க அப்படி அந்த ஜாலும் மேல இருக்குது. அந்த எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்குன்னு தனித்துவமான ஒரு விஷயம் வேண்டா இந்த ஜாலுன்னு சொல்லக்கூடிய எல்லாம் அந்த ஜாலோட மேல போட்டு அப்படியே இந்த வடிவா பாருங்க. இந்த எப்படி எல்லாம் எங்கால ரெண்டும் நந்தி இருக்கிற மாதிரி இப்படி முன்னுக்கு இதுகள் எல்லாம் வச்சு அப்படியே welcome பண்ற மாதிரி இருக்குது. நாங்க அப்படியே தொடர்ந்து போவோம், எப்படி இருக்கு அப்படின்றது பாப்போம். முன்னுக்கு வாசல்ல வந்ததுமே முதலாதான் இங்க பாருங்க என்னென்ன இருக்கு. இந்த கத்தரி, மிளகாய் இப்படியான மரங்கள்லாம் எங்களுக்கு இருக்கு. செடி கொடிகள் எல்லாம் இங்க மிளகாய் எல்லாம் காய்ச்சிருக்கீங்க. இங்க மிளகாய் எல்லாம் காய்ச்சிருக்குது. இல்ல இதே வீட்டுல எனக்கு இப்படியானதுல வளர்க்கதான் பிடிக்கும் தெரியுமா? ஆனா எனக்கு வளருது இல்ல, நான் வைக்கிறது இல்ல. உனக்கு வந்ததுமே இதெல்லாம் வச்சிருக்காங்க. இங்க இதுக்குள்ள வந்தா எங்கெங்க எதால போகணும் அப்படின்றதும் இதுல போட்டு வச்சுக்கிடக்குங்க. எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லையே, எங்களுக்கு அப்படியே பார்த்து ஆக்கள்கிட்ட கேட்டு கேட்டு அப்படியே காட்டு. இந்த மேல பாருங்க, இதுல அவரை எல்லாம் காய்ச்சி தொங்குதுங்க. அவரே மயில் மாதிரியே இருக்குதுங்க. இங்க பாருங்க, எல்லாமே மரங்களால இதுகளால இலைகளால தான் எல்லாமே அலங்கரிக்கப்பட்டிருக்குது. இது வாசல்ல பாத்தீங்க அப்படின்னா நகர்ப்புற தோட்டம் அப்படின்றதுக்காக இதுல எழுதி போட்டிருக்கணும். இது எல்லாமே இந்த பைப்புல பாத்தீங்க அப்படின்னா இதுக்குள்ள வச்சு இங்க இந்த ஜப்பான் ரோசான்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே இங்க வளர்த்துருக்காங்க. ஒரு அந்த எப்படியே ஒரு குறுகிய இடத்துல இவ்வளோத்தையும் வளர்க்கலாம் அப்படின்றதுக்கு, அழகாவும் வச்சுக்கலாம்ன்றதுக்காக இந்த ஒரு உதாரணமா அங்க செய்திருக்காங்க. அந்த வேலி அமைப்புல செய்திருக்காங்க. இங்க பாருங்க, இங்க கறி மிளகாய் எல்லாம் காய்ச்சிருக்குதுங்க. இந்த போட்டோஸ் எடுக்கக்கூடிய ஆட்கள் இங்க வந்துட்டு இதுகளையும் வாங்கிட்டு அப்படியே ஆட்களுக்கு இது நல்லா இருக்கும். இந்த தோட்டம் இப்போ ஒவ்வொரு பிரிவுக்காக ஒவ்வொரு தோட்டங்கள் எல்லாமே பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கணும். இந்த தோட்டம் நகர்ப்புற தோட்டம் அப்படின்னு போட்டிருக்கணும். இது எதுக்காக அப்படின்றது எனக்கு உள்ளுக்குள்ள வந்ததுக்கு பிறகு தான் விளங்கிச்சுன்னா, இப்ப நகர பகுதி என்ன, இப்ப டவுன் சைட்ல இருக்கிறார்கள் எல்லாருக்குமே சின்ன சின்ன இடங்களா இருக்கும். சில பேர் மேல் மாடி வீட்டுல இருப்பினம், இந்த வாடகைக்கு இருப்பினம், அப்படியான ஆட்கள் எல்லாருக்குமே இதுகள் எல்லாம் உபயோகமா இருக்கும். மேல் மாடியிலே தான் வளர்க்கக்கூடிய மாதிரி இருந்தா இதை பாருங்க, இந்த இந்தியாவிலேயே சொல்லி மொட்டை மாடியிலே அப்படின்றது அவங்களுக்காக இப்படி சின்ன சின்ன முறையில இருந்து பாருங்க, இந்த ஏணி முறையில சாடிகள் பயிற்சி, இதெல்லாம் சின்ன இடத்துல பெரிய அளவிலான இதுகளை வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, ஒரே இதுல அங்கால கத்தரி இருக்குது, மிளகாய் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, எல்லாமே ஒரே இதுல இருக்குது. இங்க பாருங்க, இதுகள் இதுக்கு ஏதோ ஒரு பேர் ஒன்று போட்டிருக்காங்க, தலைகீழ் பயிற்சிகை அப்படின்ட்டுட்டு இதுல போட்டிருக்காங்க. இங்களை பாருங்க, சுழல் முறை சாடி பயிற்சிகை, இதெண்டா இப்படி சுத்தி விடலாம். இங்க பாருங்க, சுத்தி சுத்தி அங்க மேல பாருங்க, மிளகாய் இருக்கு, தக்காளி எல்லாமே இருக்குது. சின்ன இடத்துல பெரிய அளவிலான பயிற்சிகை செய்யணும் அப்படின்னா இந்த முறைகளை நாங்க தண்டலாம். இந்த தேவையில்லாத டயர்களை இப்படி வெட்டி அழகு மாதிரி செய்து அதுக்குள்ள மண்ணெல்லாம் போட்டு மரங்கள் வளர்க்குறாங்க. இது பீட்ரூட் வளர்க்குறாங்க. இங்க பீட்ரூட், இங்க சதகரிச்சான் எல்லாம் இருக்கு. இந்த மரம் ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? நிறைய பேருக்கு தெரியும் இது. இப்ப தெரியுமா எனக்கு தெரியல. இதுல அந்த தேன் எடுத்து நாங்க குடிப்போம், ஒரு குட்டியா இருக்கும், ஒரு குருவி மாதிரி ஒரு சேவல் இருக்கு, அதுல தேன் எல்லாம் குடிப்போம். இங்க இது சதகரிச்சான்.
இதை பாருங்க, இது கொள்கலன் பயிற்சிகை அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதுகள் எல்லாமே நாங்க தேவையில்லாம பாவிக்கக்கூடிய போத்தல்கள் இருக்கு தானே, பிளாஸ்டிக் போத்தல் எல்லாம், அதுகளை நல்ல முறையில பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. அதுகளுக்குள்ள சின்ன சின்ன மரங்கள் எல்லாம் வச்சு மரங்களா இருக்கணும். இப்ப தேவையில்லாம பொலித்தீன் பாவனை, இந்த இந்த இப்படியான பாவனைகள் இருக்கு தானே, தடை செய்யணும் அப்படின்னு மீள் சுழற்சி செய்யற முகமா மரங்கள் எல்லாம் வச்சு அதை ஒரு நல்ல முறையில பராமரிக்கணும். இதால சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு இல்லை, எதுக்கும் பாதிப்பு இல்லை. இப்படியானதுண்டா நல்ல விதமா பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றது இது மூலம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு எங்களுக்கு. இதுங்கள ஒரு பேக் மாதிரி இருக்கு. இப்ப இந்த பொக்கெட் இருக்குல்ல சட்டை வழியே, அந்த பொக்கெட்டுக்கு மாதிரி தச்சு போட்டு அதுகளுக்குள்ள மண் போட்டு ஒவ்வொரு மரங்களையும் நட்டுருக்கு. நல்ல ஐடியா தான். இந்த சின்ன இடம் இருக்கிறாக்கள் எல்லாம் இதை பயன்படுத்தலாம். நானும் ஒரு நாளைக்கு இதை ட்ரை பண்ணி பார்ப்பேன். இந்த பாருங்க, இந்த கை கழுவுற சிங்கெல்லாம் இந்த பழுதா போனதை தூக்கி வீசாம அப்படியே இதுல போட்டிருக்கிறாங்க. சோழன் எல்லாமே இங்கால அந்த வேலி மாதிரி அமைப்புல போட்டுட்டு நடுவுக்குள்ள கத்திரி பயிற்சியே செய்யணும். அந்த தண்ணி எல்லாமே நீர் பாசனம் செய்யணும். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது. இதுக்கெல்லாம் வேலியே தேவையில்லை. பாருங்க, அந்த அதுக்குள்ள அந்த இயற்கைக்குள்ள இன்னொரு இயற்கை வந்து காய்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. தண்ணி அந்த துளி துளியா பட இந்த இலைகள் எல்லாம் உங்களுக்கே இந்த தூறல் படுது, இந்த மழை பெய்யுற மாதிரியே இருக்கு. எல்லாமே மெற்களால, அதுவும் இயற்கையை போன்ற முகமா, இயற்கை மரங்கள் தானே, அதுக்காக இயற்கையான இதுகளை போட்டு அது நாங்க அந்த கேட்டு போடும் இல்லை அந்த இதுகள்ல மேடைகள்ல, அதே மாதிரி இது இயற்கையான முறையில செய்யணும் அப்படின்னுக்காக நெல் எல்லாத்தையுமே வந்து வளர்த்துட்டாங்க. இது கூடுதலா நெல் வளர்க்குறது நான் பார்த்த இடம் என்னென்னா, அந்த வேதக்காரர் கிறிஸ்டியன்ஸ்காரர் இருக்கிற மாதிரி அதே அந்த சர்ச் வழியே அந்த ஒவ்வொரு படிக்கல் இருக்குதானே, அவர் அதுகள்ல இப்படியானதுகளை பயிரிட்டு அது வச்சிருக்கணும் அந்த வடிவுக்காக. அதான் நான் பார்த்திருக்கேன். நான் எங்களுக்கு இங்கதான் பார்த்திருக்கேன். நல்ல வடிவா இருக்குது. விவசாய கண்காட்சின்றதான் இருந்திருக்குது. இந்த தண்ணி பட்டு பட்டு இதை ஒட்டி இருக்கிறதெல்லாம் கலந்து இருக்குது அப்படியே. முருங்கைக்காய் இங்கால நிறைய இருக்குது. இது எல்லாமே அது அங்கேயே காய்ச்சி இப்படியே வெடிச்சு கீழே விழுந்திருக்கு. இங்கே பாருங்க, இது எல்லாமே அதுவா கீழே வெடிச்சு கீழே விழுந்தது. இங்க கோப்பி பயிற்சி செய்யணுமா? ஆச்சரியமா தான் இருக்கு. இங்க பாருங்க. அது சரி, எங்கட மண்ணுல இதெல்லாம் ஆச்சரியப்படுற விஷயமா, எல்லாமே வளர்றதுதான். இந்த பாருங்க, கோப்பி என்று போட்டிருக்காங்க. இந்த மரம் எல்லாமே கோப்பி தான்.
அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, இந்த இதுக்குள்ள இந்த ஒரு நேர்த்தியா இருக்குது, அழகாவும் இருக்குது. இந்த காய்ச்சிருக்கு இங்காலையில எல்லா இடம் தான் காய்ச்சிருக்கு, இங்க மட்டும் இல்லை, எல்லா இடம் காய்ச்சிருக்கு. எல்லாமே இந்த பூக்கோவாவா அதுக்கெல்லாம் இந்த வழியில போட்டிருக்காங்க. இது பூக்கோவா இங்க உள்ள இருக்கு அப்படின்னு. நீங்க பாருங்க, புடலங்காயெல்லாம் இவ்வளவு அளவுக்கு நீளமா வளர்ந்துருக்கேன்னு. இங்க அது அந்த பொலித்தீன் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த நீளமா வளர்றதுக்காக, நீளத்துக்காகத்தான் இந்த கல்லாம் வச்சிருக்காங்க. இது பாருங்க, இந்த குப்பளா என்றது ஒவ்வொரு நோய்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தா பாருங்க. இது தோல் நோய்க்கு அந்த பாருங்க, இந்த தோல் நோய்க்கு இந்த இது நல்லம்மா. என்னென்ன பாத்துனீங்க இந்த இங்கால?
மெயினாக தேனி வளர்ப்பு பார்த்தோம்னா நல்ல இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
ம்
அதில் ஆபத்தில்லாத, அதில் வந்து ஆபத்தில்லாத தேனீகள், மற்றது அந்த கொட்டாத தேனீகள்னு சொல்லி அதில் இருந்து சிறுதேனன்னு சொல்லி அதில் இருந்து அது கொஞ்சம் நல்லா இருந்தது.
ம் சொல்லுங்க.
மற்றது இந்த பல மரங்கள், நாங்கள் காட்டிலேயே கிடக்கக்கூடிய பல மரங்களை இங்கே உற்பத்தி செய்து இந்த பாலை பழம் மற்ற முரளி பழம் அப்படியான அந்த அதுகள் அந்த பழ மரங்கள் அதுகளை பார்த்து நாங்கள். மற்றது அந்த இது இதால் அடைச்சி வச்சு, அதாவது அந்த நெட் போட்டு ஃபுல்லாக மூடி மருந்தோ எதுவுமே இல்லாமல் இயற்கையான முறையில் வளர்க்குறது. அதாவது அதுக்கு நோய் தாக்கமும் வராது, எதுவுமே வராது. அதை அந்த சென்சர் மூலமாக செட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக தண்ணிகள் எல்லாம் பாய்ச்சுற மாதிரி அப்படி அதிலும் பார்த்து நாங்கள் பிரயோசனமாக இருந்தது.
நீங்க எங்கேருந்து வாரீங்கள்?
நான் வந்து ப்ரௌன் ரோட்.
பிரவுன் ரோட்ல இருந்து. ஒரு வருஷம் வாரீங்களா இங்க, இல்ல இந்த முறை முதல் முறை
இல்லை, நான் இதுக்கு எக்ஸிபிஷன் இல்லாமலே வந்து மூலிகை பண்ணையெல்லாம் பார்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் ஆர்வம் இருக்குது.
பார்த்துருக்கீங்க? எவ்வளவு பிரியோசனமா இருக்கு உங்களுக்கு இன்றைக்கு வந்தது?
நிச்சயமாக இப்போ இதை பற்றி பிரயோசனமாக இருக்குன்னா தேனி வளர்ப்பு அதெல்லாம் நாங்களே வீட்டில் செய்யலாம்னு சொல்லி அந்த அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது.
ம்
அது மாதிரி நிறைய பிரயோசனமானது இருக்குது.
ஓகே,
அந்த சாடிகளில் வைக்கிற கன்றுகள் என்ன முறையில் வைக்க வேணும், எப்படி நோய் தாக்கம் இல்லாமல் இருக்கணும், அதுக்குரிய விளக்கங்கள் எல்லாம் சரியாக கொடுக்கணும். கேட்க பொறுமையாக அந்த விளக்கங்களை கொடுக்கணும்.
நன்றி.
ஓகே.
நிறைய பேர் இதுல வந்துட்டு அந்த அழகை பார்த்துட்டு இதுல நின்று போட்டோ எடுத்து இல்ல வீடியோ எடுத்துட்டு தான் போறாங்க. நானும் வீடியோ எடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு தான் போறேன். நானும் எங்க செவ்வந்தி பூ எல்லாம் இங்க இருக்குது. நான் அப்படி சுத்தி எல்லா இடமும் இருக்குது.
ஓகே, லண்டன்ல இருந்து பாக்குறீங்களா?
நான் லண்டனில் இருக்க பார்க்க.
தம்பிக்கு என்ன பேர்?
இவர் இங்கே.
ஓகே. எவ்வளவு காலமா பாக்குறீங்க என்ன video?
Long time, but
Okay okay. எவ்வளவு நீங்க இங்க யாழ்ப்பாணத்துல?
நாங்கள் மேனிப்பால் இருக்கோம்.
கேர நகர். சரி, ஓகே. மானிப்பாய்
நாங்கள் செட்டில் ஆகிட்டோம்.
அங்கேயே தானே நீங்கள்?
இங்கே மேனிப்பால் செட்டில் ஆகிட்டோம்.
இங்க வந்துட்டீங்க திரும்ப?
27 years.
ஆமா, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
அழகேஸ்வரி.
அழகேஸ்வரி. அழகா இருக்கிறீங்க பேரு கேட்ட மாதிரி. எத்தனை வயசு உங்களுக்கு?
70.
70 வயது. நீங்க தான் இந்த உற்பத்தி எல்லாம் செய்கிறீங்களா? இதெல்லாம் நிறைய செய்வீங்க, செய்வீங்களா?
ஆமாம்.
அவ்வளோ
எல்லாம் முடிஞ்சது. பட்டியல் அடிச்சு வச்சிருக்கேன். அதை பற்றி போகிறதுக்கு ஆயத்தப்படுத்தணும்.
எவ்வளவு நீங்கள்?
புதுமலை.
புதுமலை.
ஆணி பசுமலை.
சரி, ஓகே. இப்ப விலைவாசிகளுக்கு எல்லாம் இது என்ன மாதிரி ஓகே இருக்குதா உங்களுக்கு?
விலைவாசிகளுக்கு உற்பத்தி செய்ய ஒதுக்கிட்டா உற்பத்தியாளர்களுக்கு ட்ரைனிங் தந்தா நட்டம் நயம் பார்க்கிறாது. அது நாங்கள் எங்களோட மூட வளத்தை கொஞ்சம் மூட வளத்தை எடுத்தால் எங்களுக்கு நான் நட்டம் இல்லாமல் கொண்டா போகலாம். சரி, ஆதாயம் தந்தால் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா செய்த உற்பத்தியை கொண்டு போகக்கூடாதுன்னு நாங்கள் வளர்த்து கொண்டு வரோம்.
அடுத்து கொண்டு வரணும். இப்ப நீங்க எவ்வளவு காலம் இதை செய்துட்டு வாரீங்க?
முதல் சின்னந்தான் துவங்கினான் உற்பத்தி செய்ய வலிக்கிறது. அது அவர் அமைப்புகளில் நான் செயலாளர் தலைவராக இருக்கிறபடியாக என்ன விழா செஞ்சால் ஊர் புதுசாக கொண்டு வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முதலே செய்து கொண்டு வந்தேன். சின்ன இப்போ கொஞ்சம் பெரிய அளவில் போய் கொண்டிருக்கு.
உங்களுக்கு எல்லாரும் வேலை செய்யணுமா?
ஒரு 5 பேர் மாத சங்கம் இருக்குது. அவை விசாக கூடுதலாக எங்களோட செயல்பட கொஞ்ச நாள் செய்யணும், ஸ்கூலுக்கு போயிடுவோம். நாங்கள் ஒரு 5 பேரை தேர்ந்தெடுத்து நாங்கள் தெரிவு செய்து எல்லாரும் பேரை செயல்படுறதுக்காக வச்சு கொண்டிருக்கிறோம்.
சரி
அவையும் செய்ய வசதி இருந்தால் துவங்கி இருந்தால் விட்டால் சரி, மற்றபடி நிற்கிற நாங்களே சேர்ந்து செயல்படுவோம். அவைக்கு நான் அதெல்லாம் பங்கு ஆதாயத்தில் பங்கு கூடாதும் சம்பளத்தை குறைவாகவும் காசு கொடுக்குறோம்.
சரி அம்மா, ஓகே.
ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ஒரு ரிசர்ச் அவுட்புட். இப்போ எங்களோட தலையில வர 38 பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வு தேவையோ அத்தனையும் சேர்த்த மாதிரி தான் இந்த ஹேர் ஆயில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து என்னுடைய ரிசர்ச் அவுட்புட் தான். அந்த பிரச்சனைகளுக்கு இந்த எண்ணெய் வச்சு 1 மந்த்துக்கு பிறகு அவங்களோட சகல விதமான அந்த பிரச்சனைகள், இப்போ சொடுகு, பொடுகு, மற்றது தலையில வர கடி, மற்றது பெயின், மற்றது தலைமுடி உருகுறது, உடையிறது, கிழியிறது, மற்ற தலைமுடி நல்லா என்ன சொல்றது, கொஞ்ச நாள்லயே வழுக்க வாரது, வழுக்கையில இருந்து முடி வளருது இல்லை என்ற பிரச்சனை, முடி வளருது, வளர வைக்கிறது என்னென்ன பிரச்சனை, அதில் எல்லாத்தையும் கியூர் பண்ணக்கூடிய மாதிரி இந்த ஹேர் வந்து என் கான்செப்ட்ல இருக்கு.
என்னென்ன போடுற நீங்க இதுக்குள்ள? நீங்கள்
இதுல வந்து நாங்கள் பேசிக்காக வந்து செக்கு தேங்காய் எண்ணெய், அலோவேரா வந்து பேஸ், அலோவேரா வந்து கூட இருக்கு. அதை விட கறிவேப்பிலை, மற்றது இதில் வந்து 38 மூலிகை நான் சேர்த்துருக்கேன். மெயினாக வந்து
கற்றாழ.
கற்றாழை, மற்றது முருங்கையில அப்படி எல்லாமே சேர்த்து 38 மூலிகை நான் இதில் சேர்த்துருக்கேன்.
என்ன விலைக்கு கொடுக்குறீங்க இது?
இது நான் 1500க்கு இதை கொடுக்குறேன்.
1500 ரூபாய்க்கா?
ஒரு ஆள் வந்து இப்போ இதை யூஸ் பண்ணிக்க 2 வீக்ஸ்லேயே அவங்களோட தலைமுடி உடுத்துறது நிற்கிறது அதுக்கு தங்கள் அவையிலே உணரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது புதுசா ஒரு ஆள் வைக்க போற முதல் முதலாண்டா அவங்களுக்கு முடி கொட்டாதா? எந்த
இல்லை இல்லை இல்லை, இது ஃபுல்லாகவே ஹெர்பல் தான், நேச்சுரல் தான். அப்போ அதில் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது.
சரி அக்கா, நன்றி. தேனி வளர்ப்பு அப்படின்னு ஒரு இது போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, தேனியின் படம் எல்லாம் போட்டு வடி இருக்குந்தா உள்ள போறதே அவ்வளவு நல்ல அழகா இருக்குங்க. நெட் மாதிரி எல்லாம் போட்டு இங்க பாருங்க, இந்தா இதுல வதை சட்டம் வந்து இருக்கு. இப்போ எங்களை வீடியோ பார்க்க நீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம் என்னன்னு. தேனி பிரித்தெடுக்கும் உபகரணம் இது. நாங்கள் எல்லாம் பிரிச்செடுத்து எல்லாம் எங்களை காணொலியில காட்டியிருக்கோம் உங்களுக்கு. அது பார்க்காதாக்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் போடுறோம், பாருங்க. இது சுத்தமான தேன் எல்லாம் விற்கிறாங்க.
இதுக்கு வாழ மாட்டோம். இவை வந்து கொம்பு தேனி, இவை இதுக்கு தான் வாழையும். இவை வந்து அது ஒரு பகுதான் கட்டில. இவை வந்து ஒரு தொடக்கம் 14 வளரும்.
களைஞ்சுதோ சரி.
அதில் உங்களுக்கு தேன் கூட வரும். அதான் அதிலே இருக்கு. மற்றது இது அந்த இந்த தேனி, இது கொம்பு தேனி, இது கொசு தேனி. வேறு இது கொசு தேனி இமிக்க பாக்ஸில் கிலோ வழியே இருக்கும், அந்த ரெண்டு அளவுக்கு இருக்குது. மற்ற தேனி வந்து பம்பர தேனி, மெல்லத்தேனி, மெல்லத்தேனி அந்த தேனி அது கொஞ்சம் பயங்கரமான தேனி. அதை கையால் தேன் எடுக்கலாம் இல்லையா? ஒரு தேன் கூட கிட்டத்தட்ட 12 போத்தில் வரையும் கிடக்கும். ஆனால் தண்ணி தன்மையான தேன், தேன் ஒழிய மற்றபடி நல்ல தேன் தான். ஆனால் அதை கையாளுறது நாங்கள் இப்போ இந்த ஸ்மோக்கர் வச்சுட்டு நாங்கள் நேரடியாக போய் தேன் போட்டு போடுவோம்.
தேன் கூட்டு இவ்வளோ கூடுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எப்படி தேன் கூடு இருக்குன்னு சொன்னால் நான் இங்கே போய்க்க புகையை போட்டு போடுவோம். இந்த தேங்காய் பற்றி தான் போடுவோம். ஒன்று ஒரு சும்மா கொண்டு போட நான் என்னோட ஹெல்ப்பை தான் கொண்டு போவோம். கொண்டு போய் புகையை போட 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 அவர் கொஞ்சம் விலத்தி விலத்தி போயிடுவார். அதில் போடணும்னா அப்படி போய் பிடிக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னு சொன்னால் கீழே நின்று நல்ல தேங்காய் பச்சையிலையும் போட்டு கொஞ்சம் பச்சை புளியையும் போட்டு புகையை வலிப்பு விடுவோம். வலிப்பட தேனி மேலே போயிடும். டக்குன்னு போய் அறுத்து கொண்டு வரலாம். அவ்வாறு கிடைக்காது.
ஓகே, இந்த நல்ல தேனுக்கும் இல்ல அந்த சீனி பானி தேனுக்கும் என்ன வித்தியாசங்கள்?
நல்ல தேனுக்கும் சீனி பானைக்கும் உண்மையிலேயே சில நாய் வந்துட்டு உண்மையாக நாய்க்கு நல்ல தேனை வச்சு வச்சா நாய் தேனை குடிக்கவில்லை, எங்கள் ஊர் நாய் குடிக்கவில்லை. ஆனால் பொமேரியன் வந்து குடிக்குது. அப்போ அதால் ஒன்று கண்டுபிடிக்கல. அது மற்றது கெமிக்கலில் தான் உண்மையாக தேனை பார்க்கலாம். கெமிக்கலை விட கெமிக்கல்ன்றது நான் இந்தியாவில் போய் படிக்க கொஞ்சம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறேன். அங்கே படிக்க அங்கே தேனை காட்டுங்க, கெமிக்கலை விட்டு காட்டுங்க. நல்ல தேன் வந்து மஞ்சளாக காட்டுவோம், அப்படி வித்தியாசம் காட்டும். அப்போ அதில் வந்து சர்க்கரை பானி குருமா காட்டுவோம். அப்போ அதில் கண்டுபிடிச்சினாங்க. சொட்டு தேனை நிலத்தில் விட்டுட்டு ஊதினா உருண்டு ஓடும். ஒரு விட்டுறன் 6000 ரூபாய் ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணும். இல்லை உருளும் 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 இல்லை உருளும்.
இது உண்மையான தேனா?
உண்மையான தேன் உருளும். தண்ணி என்றால் ஊறி நின்றும்.
ஆனா நான் கேள்விப்பட்ட என்னன்னா, சீனி பானியை செய்துட்டு அதுக்கு மேல கொஞ்சமா தேன், உண்மையான தேன் விட்டாலும் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னீங்க.
உண்மையான தானே.
ம்.
இந்த தேன் பத்திரம் முன்னே சீனி பானியை விட்டுட்டு உங்களுக்கு கடையில் பொருளை விற்கிறாங்க. நீங்கள் ஓடி போய் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா 2000 ரூபா மழையாக பண்ணுறீங்க. வேண்டாக்க இதில் என்ன செய்வாங்கல்ல, எங்களோட பத்து மாதிரி அந்த பத்துல தானே இது இவ்வளோத்துக்கு தேனை விட்டுட்டு ஈக்கால் உங்களை தொட்டு காட்டுறாங்க.
ம்.
உண்மையில தேன் உங்களை தான் இருக்கிறாங்க. உங்களை கடைசியை நீங்கள் இங்கே போட்டு திரும்பி இழுக்க கூட தேன் தான் உங்களுக்கு ஏற போகுது.
போகுது.
இப்போ நீங்கள் பூ செய்ய உங்கள் தேன் தான் வாசம் வரும். இப்போ இந்த தேனை குடிச்சு பாருங்க. இது சுவையை சொல்லுங்க, இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு வந்து சாம்பிள் இருக்கு.
இது எந்த தேனியான்?
இது எங்களோட பாக்ஸ் தேன். பாக்ஸ் தேன் ஒவ்வொரு இடத்துல இருந்து வச்சு எடுத்துருக்கு.
பாக்ஸ் தேனியான். ஆ,
1000 ரூபாய்.
தாங்க நான் கொஞ்சம்.
இப்போ 4 தேனையும் பார்த்து நான் சொல்லுங்க பாப்போம்.
ஓகே, இந்த பாருங்க.
தேன் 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 இல்லையா? ஜஸ்ட்
நல்லா இருக்கு.
என்ன
நல்லா இருக்கு. கொஞ்சம் புளிக்கும் எல்லாம் மத்தது. ம். இது இந்த தேனியா, இந்த பாக்ஸ் தேனியா?
என்ன டேஸ்ட்னு சொல்லுங்க. நான் அதுக்கு அந்த அந்த வதை இருக்கு.
சரிதானே?
அந்த இந்த வதை இதான் முக்கியம். இது இதில் ஒன்றுமே கழிவில்லை. இது இந்த இது இது தேன் இருக்குது. இது தேன் சீசன் குறைஞ்ச காலம் முன்னாடியே ஒன்று செய்யலாம் போச்சு.
ம்.
இது இந்த வதையை எடுத்துட்டா இந்த மிளகை நாங்கள் செய்யணும். இது தேன் எடுத்து பார்க்கலாம்.
இந்த பார்க்கலாமா?
இதை சுடுதண்ணியில்
இது என்னத்துக்கு இது?
இது வந்து முந்தி இந்த காளிக்கொடி சங்கிலி செய்கிறதுக்கு அச்சுக்காண்டி இதை எடுத்தது.
ஆ
பிறகு இப்போ இந்த மரவள்ளி கிழங்குகள் பழ வகைகளை இயற்கையில் பழுதாக வைக்கிறதுக்காண்டி இந்த வச்சு எடுத்து அது பழங்களுக்கு மேலே பூசி விட்டால் அப்படியே நீட்டாக இருந்தால் பழுதாக போகும் பழுநாளைக்கு.
ஆ
அடுத்தது நெய் பொலிசுக்கு முகத்து பொலிசுக்கு இதை புலவு பார்க்கலாம் பாய்க்கிறது இப்போ எடுக்கலாம் சரியான விலை.
ஆ
மிளகா பூசி வச்சபடியாக இந்த தேன் அது வந்துருக்கு.
அப்படியே அதுக்குள்ள போய் இருக்கணுமா?
இப்போ வந்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதில் தேன் எடுக்கலாம். கிட்டத்தட்ட கொஞ்சம் ஃபுல்லாக மாட்டேன், 5-6 கொத்து தேன் குறையாமல் எடுக்கலாம்.
சரி, இன்றைக்கு இந்த காணொலியில யாழ்ப்பாணம், அதாவது திருநெல்வேலியில இருக்கக்கூடிய விவசாய திணைக்களத்தில் இருக்கக்கூடிய கண்காட்சிக்கு தான் வந்திருந்தாங்க. நிறைய பிரயோசனமான விஷயங்கள் இருந்தது. நீங்களும் இங்க வரணும் அப்படின்னா கட்டாயம் வாங்க. உங்களோட பிள்ளைகளையும் கூட்டிட்டு இங்க வந்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான மரங்கள் இருக்குது, நிறைய பார்க்கக்கூடிய விஷயங்கள், நாங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாம் இங்க இருக்குது. நீங்க ஒரு வீட்டு தோட்டம் செய்ய போறீங்க, இல்ல ஏதாவது பெரிய அளவுல ஒரு உற்பத்தி செய்ய போறீங்க அப்படின்னாலும் அதுக்கான அறிவுகளை இங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது சார்ந்தவர்களும் இங்க இருக்கணும். உங்களுக்கு தேவையான அனைத்து விளக்கங்களும் இங்க தர்றதுக்கும் தயாரா இருக்கணும். கட்டாயம் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் இப்படியான செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தா அவங்களுக்கும் சொல்லி நீங்கள் கூட்டிட்டு வாங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா பல பேருக்கு இது தெரியாம இருக்குது. இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு விஷயம் இங்க நடக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ அதால நீங்க எல்லாருக்குமே அனுப்பி வைங்க இந்த காணொலியை. அவங்களுக்கு தெரிஞ்சா இங்க வந்து எல்லாருமே பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். யாராவது ஒரு ஆளுக்குன்னாலும் இந்த காணொலி பயனுள்ளதா இருக்கத்தானே வேணும். அவங்களுக்காகத்தான் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.